ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 19. நம்பிக்கையும் தர்க்கமும். காலச்சக்கரத்தை எப்படி நிறுத்துவது?
அத்தியாயம் 19. நம்பிக்கையும் தர்க்கமும். காலச்சக்கரத்தை எப்படி நிறுத்துவது? பெனூன்: மன்னியுங்கள் குருவே, உமது தர்க்கம் என்னை அதர்க்கத்தில் தள்ளி குழப்புகிறது. மிர்தாத்: பெனூன், அதில் என்ன ஆச்சரியம்? நீங்கள் நீதிபதி என்று அழைக்கப்பட்டவர். ஒரு வழக்கை முடிவுக்கு கொண்டு வரும் முன் அதன் தர்க்க நியாயத்தை தான் நீங்கள் வலியுறுத்துவீர்கள். தர்க்கத்தின் பயனே மனிதனை தர்க்கத்திலிருந்து விடுவிப்பதுதான் என்பதையும், அவனை நம்பிக்கையை நோக்கி வழிநடத்த வேண்டும் என்பதையும், அதுதான் அவனை புரிதலுக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் இவ்வளவு காலம் நீதிபதியாக இருந்தும் நீங்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? தர்க்கம் என்பது பக்குவமற்றது. அறிவென்னும் யானையை பிடிக்க அது சிலந்தி வலை பின்னும். தர்க்கம் தக்க வயதை அடைந்ததும் தனது வலையினாலே சுருக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளும். அப்புறம் அது நம்பிக்கையாக உருவெடுக்கும், ஆழ்ந்த ஞானம் பெறும். தர்க்கம் முடவரின் ஊன்றுகோல். ஆனால் வேகநடை போடுகிறவர்களுக்கு ஒரு சுமை, சிறகுகள் பெற்றவர்களுக்கோ பெரும் பாரம். முதிர்ச்சியுற்று தளர்ச்சியடைந்த நம்பிக்கைதான் தர்க்கம். தர்க்கம் பக்குவ வயதை அடைந்தால் அது நம்பிக்கை. பெனூன், உங்களது தர்க்கம் சரியான வயதை எட்டும்போது நீங்கள் தர்க்கம் பற்றி பேசவே மாட்டீர்கள். விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. பெனூன்: காலத்தின் வெளி விளிம்பிலிருந்து அச்சுத்தண்டை நோக்கி நாம் நழுவி சென்று விடும்போது நமது அடையாளத்தை இழக்க வேண்டி நேர்கிறதே. எந்த மனிதனாவது தனது இருப்பை மறுப்பானா? மிர்தாத்: சுயத்தை மறுப்பதுதான் சுயத்தை நிலைநிறுத்துவது. மாறுதலுக்காக மரணமடைகிறவன் மாற்றமில்லா பிறவியாக பிறப்பான். பெரும்பாலான மனிதர்கள் சாவதற்காகவே வாழ்கிறார்கள். வாழ்வதற்காக சாகிறவர்களே மகிழ்ச்சியானவர்கள். பெனூன்: இருந்தாலும் சுய அடையாளம் என்பது ஒரு மனிதனுக்கு பிரியமானதல்லவா? அவன் கடவுளுக்குள் ஆழ்ந்த பிறகு எவ்வாறு தன் அடையாளத்தை உணர்ந்து கொள்ள முடியும்? மிர்தாத்: கடலில் சங்கமித்து காணாமற் போய்விடுகிற நீரோடை கடலே ஆகி தன்னை கடலாகவே அடையாளம் காண்பது போலத்தான் அது. கடவுளில் தன் அடையாளத்தை இழந்து விடுகிற மனிதன் தன் நிழலை இழந்து விடுவான். பிறகு நிழலில்லாத தன் வாழ்வின் சாரத்தை அவன் கண்டுகொண்டு விடுவான். மிகாஸ்தர்: காலத்தின் படைப்பான மனிதன் எவ்வாறு காலத்தின் பிடியிலிருந்து விடுபட முடியும்? மிர்தாத்: மரணம் உங்களை மரணத்திலிருந்து விடுவிப்பது போல, வாழ்வு உங்களை வாழ்விலிருந்து விடுவிப்பது போல, காலம் உங்களை காலத்தின் பிடியிலிருந்து விடுவித்துவிடும். மனிதனுக்குள் இருக்கிற அனைத்தும் கொஞ்சம் கூட குறையாமல் ஏங்கிக் கொண்டே இருப்பதால் மாறுதலில் மனிதன் களைத்து போய்விடுகிறான். அவனது ஏக்கம் மாற்றத்தை விட பெரியது. அவன் அதற்குள் வீழ்ந்து போகிறான். ஏக்கம் கொண்டவர்கள் மகிழ்ச்சி நிறைந்தவர்கள். அவர்கள் சுதந்திரத்தின் முற்றத்திற்கு வந்து சேர்ந்து விட்டதாக அர்த்தம். அப்படிப்பட்டவர்களையே நான் தேடுகிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கே நான் உபதேசிக்கிறேன். உங்கள் ஏக்கங்களை கேட்டதால் தானே நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். காலத்தோடு சேர்ந்து சுற்றி கொண்டு அதற்குள்ளேயே தமது சுதந்திரத்தையும் சமாதானத்தையும் தேடிக்கொண்டிருப்பவரை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். மரணத்திற்காக அழுவதை விட பிறப்பிற்காக விரைவில் அவர்களில் சிலர் சிரிப்பார்கள். காலியாவதற்காக அழுவதை விட நிரப்பப்படுவதற்காக அவர்கள் விரைவில் சிரிப்பார்கள். புறாவை போர் கழுகுகளின் கைகளில் ஒப்படைப்பதை விட அவர்கள் கூண்டில் அடைப்பார்கள். எந்த அளவுக்கு தமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு உண்மை தெரியாது. முன்னேறுகிற அளவுக்கு பின்வாங்கவும் செய்வார்கள். உயரும் அளவுக்கு கீழே விழவும் செய்வார்கள். என் சொற்கள் அவர்களுக்கு விளங்காதனவாகவும் எரிச்சலூட்டும் முணுமுணுப்பாகவும் இருக்கும். பைத்தியக்கார விடுதியில் பிரார்த்தனை செய்வது போலத்தான் அது. பார்வையற்றவர்களுக்கு முன்னால் விளக்கேற்றி வைப்பது போலத்தான் அது. அவர்கள் சுதந்திரத்திற்காக ஏக்கம் கொள்ளாத வரை என் சொற்களுக்கு அவர்களின் செவிகள் திறப்பதில்லை. ஹிம்பல் அழுதபடி, குருவே, எமது செவிகளை திறந்தது மட்டுமல்ல, எமது இதயங்களையும் நீங்கள் திறந்து விட்டீர்கள். நேற்றைய ஹிம்பல் குருடனாய் செவிடனாய் இருந்ததற்காக என்னை மன்னியுங்கள். மிர்தாத், ஹிம்பல், கண்ணீரை நிறுத்துங்கள். கால வெளி கடந்து காணவல்ல, அதற்கு அப்பாலுள்ள அடிவானங்களை தேடவல்ல கண்ணாக ஒரு கண்ணீர் துளி ஆகிவிடாது. காலத்தின் விரல்கள் கிச்சு கிச்சு மூட்ட இப்போது சிரிப்பவர்கள் அதன் நகக்கீறலில் தோல் கிழிந்து நாளை அழப்போகிறார்கள். இளமையின் ஒளியில் இன்று ஆடி பாடுகிறவர்கள் நாளை முதுமையில் தோல் சுருங்கி அழப்போகிறார்கள். காலத்தின் திருவிழாவில் வித்தை காட்டுகிறவர்கள் தமது கருமாதியின் போது தலையில் சாம்பல் கொட்டிக் கொள்வார்கள். நீங்கள் எப்போதும் சாந்தமாக இருக்க வேண்டும். மாற்றத்தின் பல வண்ண கண்ணாடியில் மாற்றம் இல்லாததையே தேடுங்கள்.
காலத்தில் கண்ணீர் சிந்துவதற்கு எதுவுமே தகுதியில்லை. புன்னகை புரிவதற்கும் அதில் எதுவுமில்லை. சிரிக்கும் முகமும் அழுகிற முகமும் பார்க்க முடியாத அளவுக்கு உருச்சிதைந்து மாறியே அதில் தென்படும். உப்பு கண்ணீரை உங்களால் தவிர்க்க முடியுமா? முடிந்தால் சிரிப்பின் சீர்கேட்டையும் தவிர்த்து விடுங்கள். ஆவியாகிவிடும் கண்ணீர் சிரிப்பாக மாறும். இறுகிய சிரிப்பு கண்ணீராக மாறும். சிரிப்புக்காக ஆவியாகவும் வேண்டாம், துயரத்திற்காக இறுகிவிடவும் வேண்டாம். இரு நிலைகளிலும் அமைதியாக இருங்கள்.